உங்களுக்குலாம் கோவம் வருது தானே எனக்கு வருது என்ன பண்ண முடியும் அதுவா கொற்ற வரைக்கும் பேசாமல் இருக்கணுமா வெட்டிக்கலாமா வெட்டிக்கணும் ஐயா முப்பது இன்னைக்கு சம்பாதிக்கிற ஒருத்தர் எத்தனை மாத சம்பளத்தை சேர்த்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் இடத்தை வாங்க முடியும் சமீபத்தில் நீங்கள் வாங்கினப்பையோ அல்லது கேட்டப்பையோ இது இவ்வளோ விலையா அப்படின்னு ஆச்சரியப்பட்ட எது எந்த பொருள் ஸோ இப்போ நடக்கிறதுனால அது தக்காளி தான் சொல்ல வேண்டிய ஒன்று டெய்லி மாதத்துக்கு இவ்வளோ கிலோ தக்காளி இஞ்சிவே வெங்காயம்லாம் செலவு பண்ண போகிறதில்ல ஸோ இதெல்லாம் ஈஸியாக கட்டுப்படுத்தும் தக்காளி இல்லாமல் பண்ணுறதுக்கு நூறு ரெசிபி இருக்கு ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கலாம் தக்காளி விலை வருது பச்சை மிளகா வருது நீங்கள் எதுவுமே இப்போ நம்ம சாப்பிடாம இருங்க வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு சாப்பிடுங்க இப்படி நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இந்த வீட்டில் ஒரு கிலோ தக்காளி யூஸ் பண்ண போகிறது இல்லை ஒரு தக்காளி யூஸ் பண்ண போகிறோம் ரசம் வைக்கிறதுக்கு அங்கே வீட்டில் நீங்கள் எவ்வளோ சார் தக்காளி அப்ராக்சிமேட்டாக யூஸ் பண்ணுறீங்க விலை கூடி போச்சு காய்கறி விலை கூடி போச்சு மளிகை சாமான் விலை கூடி போச்சு இப்போ பத்திய சாப்பாடு தான் சாப்பிடலாம் அப்பளம் பொறிக்காம சுட்டு சாப்பிடலாம் ஐயா

நாட்டில் என்ன சார் நடக்குது அதிகாரிகள்லாம் இருக்கீங்களா இல்லையா நாடு எங்க சார் போகுது நாடு நாசமா போகுது உனக்கு என்ன பிரச்சனை பச்சை மிளகா பச்சை மிளகா பச்சை மிளகா அஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன் அது உடனே அப்படியே டபுள் ஆகி பத்து ரூபாய்க்கு வாங்க பத்து ரூபாய்க்கு ஸ்கூல் ஃபீஸஸ் ஸ்கூல் ஃபீஸ் எல்லா ஸ்கூலுக்குமே மினிமம் டூ தௌசண்ட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் எல்லா க்ளாஸஸுமே இன்க்ரீஸ் ஆகிரும் காய்கறி வாங்குறத கூட மால்லையும் ஹோல்சேல் கடையிலேயும் எட்டு மாடி கடைங்களில் தான் போய் வாங்குறாங்க அப்போ நாங்கள் எப்படி நாங்கள் பிழைக்கிறது சொல்லுங்க

ஸோ மீதி ஒரு மீதி ஒரு ஐயாயிரம் வந்து நான் கிராசரிஸ் அதாவது என்னோட ப்ரொவசியன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறேன் வீட்டு மளிகை சாமான் ஐந்தாயிரம் இருபதாயிரம் போயிடுச்சு இருபதாயிரம் ரூபா போயிடுச்சு புடப்பா இருந்தால் சில நேரத்தில் இப்படிலாம் யோசிக்க தோணும் அது போக ஸ்கூல் ஃபீஸ் காலேஜ் ஃபீஸ் பையனோட காலேஜ் ஃபீஸ் ஸ்கூல் ஃபீஸ்னு வச்சுங்களேன் அது ஒரு பத்தாயிரம் ரூபாய் வச்சுங்க பத்தாயிரம் முப்பதாயிரம் போயிடுச்சு அப்புறம் நல்லது கெட்டது மொய் வைக்கிறது சொந்தக்காரனை பார்க்க போகிறது சொந்தக்காரங்க வந்தால் அந்த வீட்டு பிள்ளைகளுக்கு காசு கொடுக்கறது மாம்பழம் வாங்கி திங்கிறது போகும் போது பீபி கேட்கும் இந்த சைடில் வரும்போது மலுன்னு கேட்கும் யா உங்க காலத்தில் நீங்க வைராக்கியமா இருந்தா வளர்ந்துடலாம் இந்த காலத்துல வைராக்கியமா இருந்தா வைராக்கியம் மட்டும்தான் இருக்கும் வளரலாம் முடியாது பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற உங்களுக்கு நீங்கள் வாங்கிய நிலத்தை பன்னெண்டு மாத சம்பளத்தில் வாங்கிவிடலாம் வர மாதிரி வர மாதிரி முப்பது இன்னைக்கு சம்பாதிக்கிற ஒருத்தர் எத்தனை மாத சம்பளத்தை சேர்த்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் இடத்தை வாங்க முடியும் என்னங்க விசித்திரமாக இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறேங்க ஆ நானே விசித்திரமான ஆள் ஏன்ட விசித்திரமான கேள்வியெல்லாம் கே பத்து வருஷம் பத்து வருஷம் முடியுமா கடைசி வரைக்கும் அடையவே முடியாதுங்கிற ஓப்பிடிங்களா நல்லா தான் இருக்கு ஆனா உங்கள்கிட்ட பிடிச்சி சரியில்லையாப்பா காமன் கம்ப்ளைண்ட் என்னமா இருக்கும்னா விலவாசி ஏறிட்டே இருக்கு இப்படி என் சம்பளம் வந்து அவ்வளோ ஏற மாட்டேங்குது ஒத்துக்கடை மனசு இல்லைனாலும் அதான் நேசம்